அனைவருக்கும் வணக்கங்க. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஒரு சின்ன வீடியோ தான் போட்டிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்துட்டு எப்படி இருக்கீங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. எனக்கு கூப்பிட்டும் பேசியிருந்தீங்க, மெசேஜும் கொடுத்துருந்தீங்க. எல்லாத்துக்குமே நன்றிங்க. அதாவது இந்த வெயில் காலத்தில் சரியாக தண்ணி குடிக்கல நான், அதனால தான் இந்த பிரச்சனை ஆகிருக்கு. எனக்கு அந்த கட்டட வேலை செய்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம மெட்டீரியல் வாங்கி கொடுத்தோம், லேபர் வந்து கொடுத்துருந்தோம். அப்படிங்கனால அங்கே போய் நம்ம நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரியாக தண்ணியே குடிக்கல நான். அப்புறம் சாப்பாடும் சரியாக எடுத்துக்கல. இதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. லோ பிபி ஆயிடுச்சு எனக்கு. அதனால் தலை சுற்றி மயக்கம் வந்துருச்சு. அப்புறம் உடனே ஹாஸ்பிட்டல் போனோம், ட்ரிப்ஸு போட்டாங்க. இனி வந்து அதுக்கான 2 டானிக் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே வந்து தண்ணி தயவு செய்து குடிங்க. அதனால தான் நான் வீடியோவே போட்டேன். தண்ணி குடிக்கலைன்னா எவ்வளோ கஷ்டம் ஆயிடுது. எனக்கே தெரியல இவ்வளோ தூரம் மோசமாகுன்ட்டு. இப்போ பரவாயில்லைங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 4 லிட்டராவது தண்ணி குடிக்க சொல்கிறாங்க. எல்லாருமே தண்ணி குடிங்க.